சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. அச்சோ பருவம். மிக்க பெரும் புகழ் மாவலி வேள்வியில் தக்கது இது என்று அன்று என்று தானம் விலக்கிய சுக்கிரன் கண்ணை துரும்பால் கிளறிய சக்கரக் கையனே அச்சோ அச்சோ, சங்கமிடத்தானே அச்சோ அச்சோ. மிக்க பெரும்புகழ் மாவலி வேள்வியில் பெரிய புகழையுடைய மகாபலி சக்கரவர்த்தி செய்த யாகத்திலே நீ வாமனனாய் சென்று மூவடி மண் வேண்டினாய். மகாபலி நீ கேட்டதை கொடுக்க முயலும் போது அவன் குருவான சுக்ராச்சாரியார் தரவேண்டா என்று தடுத்தார். தானம் விலக்கிய அதனால் அந்த சுக்கிரனுடைய ஒரு கண்ணை துரும்பால் கலக்கிய பெருமானே என்னை வந்து அணைத்துக்கொள். சங்கமிடத்தானே, சங்க இடக்கையில் தரித்தவனே என்னை வந்து அணைத்துக்கொள் என்கிறார். என்ன இது மாயம் என் அப்பன் அறிந்திலன், முன்னைய வண்ணமே கொண்டு அளவாய் என்ன, மண்ணு நமுசியை வானில் சுழற்றிய மின்னு முடியனே அச்சோ அச்சோ, வேங்கடவாணனே அச்சோ அச்சோ. நமது கண்ணனான் திருமால் மகாபலியிடம் நீர் ஏற்று திருவிக்கிரமாய் வளர்ந்து அளக்க புகும்போது அதைக் கண்ட மகாபலியின் மகனான நமுசி என்பவன் ஓடி வந்து, இது என்ன மாயம்? என்னுடைய தகப்பன் நீ செய்யும் இந்த மாயத்தை அறியவில்லை. அப்பன் என்னப்பன் அறிந்திலன், நீ யாசிக்க வந்தபோது இருந்த சிறிய வடிவத்தை கொண்டே அளப்பாயாக என்று சொல்லி பிடிவாதமாய் நிற்க அந்த நமுசியை வளர்த்த திருவடியால் வானிலே கொண்டு போய் சுழற்றி விழும்படி செய்தவனே, மண்ணு நமுசியை வானில் சுழற்றிய மின்னு முடியனே, விலகின திருமுடிய அழகிய திருமுடியை உடையவனே என்னை அணைத்துக்கொள். திருவேங்கட மலையில் வாழ்பவனே வெங்கடவாணனே என்னை வந்து அணைத்துக்கொள் என்கிறார். கண்ட கடலும் மலையும் உலகேலும் முண்டத்துக்கு ஆற்றா முகில்வண்ணா ஓ என்று இண்டைச் சடைமுடி ஈசன் இறக்கொல்ல மண்டை நிறைத்தானே அச்சோ அச்சோ, மார்பில் மருவனே அச்சோ அச்சோ. கண்ணால் கண்ட கடல்களும் மலைகளும் 14 உலகங்களும் உலகேலும் 14 உலகங்களும் ஆகிய எல்லாவற்றையும் இட்டு நிறைக்க பார்த்தாலும் என் கையில் இருக்கும் பிரமகபாலத்துக்கு போதாது. ஓ முகில்வண்ணனே என்று அழைத்து சிவன் உன்னிடம் வந்து பிச்சை எடுக்க அவன் கையில் இருந்த பிரமகபாலத்தை உன் மார்பிலிருந்து உண்டான இரத்தத்தால் நிறையும்படி செய்தவனே, ஈசன் இறக்கொல்ல மண்டை நிறைத்தானே, மண்டை நிறைத்தானே.
பிரம்ம கபாலத்தை நிறைத்தவனே, என்னை அணைத்துக்கொள். திருமார்பிலே ஸ்ரீவத்சம் என்னும் மச்சத்தை உடையவனே, மார்பில் மருவனே, ஸ்ரீவத்சம் என்னும் மச்சத்தை உடையவனே, என்னை அணைத்துக்கொள் என்கிறாள். துன்னிய பேரிருள் சூழ்ந்து உலகை மூட மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட பின் இவ்வுலகினில் பேருருள் நீங்க அன்று அன்னமது ஆனானே அச்சோ அச்சோ, அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட, நிலையான நான்கு வேதங்களும் மறைந்துவிட, அதனால் அஞ்ஞானமாகிய இருள் பரவி உலகங்களை மறைத்து கொள்ள, பின்பு இந்த உலகினில் இருந்த அந்த அஞ்ஞானமாகிய இருள் நீங்கும்படி அக்காலத்தில் அன்னமாய் தோன்றியவனே, அன்னமது ஆனவனே, இவ்வுலகினில் பேரிருள் நீங்க அன்று அன்னமது ஆனானே அச்சோ அச்சோ, அருமறை தந்தானே, அருமையான வேதங்களை உபதேசித்தவனே என்னுடைய கண்ணா, என்னை வந்து அழைத்துக்கொள் என்கிறார். நச்சுவார் முன்னிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருக என்று ஆய்ச்சி உரைத்தன மச்ச அணிமாடப் புதுவை கோன் பட்டன் சொல் நிச்சலும் பாடுவார் நீள் விசும்பு ஆள்வரே, நீள் விசும்பு ஆள்வரே. நச்சுவார் முன்னிற்கும் நாராயணன் தன்னை, தன்னை விரும்பி பக்தி செய்பவரின் முன்னே வந்து நிற்கும் தன்மையுடைய நாராயணனாகிய கண்ணபிரானே, கண்ணனை யசோதை பிராட்டி அணைத்து கொள்ள வருவாயாக என்று சொன்ன இந்த 10 பாசுரங்களையும் மாடமாளிகை நிறைந்த ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு தலைவரான பெரியாழ்வார் சொன்ன இந்த பாசுரங்களை விருப்பத்தோடு பாடுகிறவர்கள் நிச்சலும் பாடுவார். விருப்பத்தோடு பாடுபவர்கள் எப்போதும் பரமபதத்தில் வாழ்வர். நீள் நிச்சலும் பாடுவார் நீள் விசும்பு ஆழ்வரே என்று முடிக்கிறார். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர்.